ஒவ்வொரு கட்சித் தலைவரும் அவருக்கு ஏற்ற தொகுதி எது என ஆய்வு செய்து அதில்தான் போட்டியிடுவார்கள். அதன்படி முன்னாள் மற்றும் இந்நாள் தலைவர்கள் பலரும் தொடர்ந்து ஒரே தொகுதியில் போட்டியிட்டு வருகின்றனர். இந்நிலையில் புதிதாக கட்சி துவங்கியிருக்கும் தவெக தலைவர் விஜய் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் எந்த தொகுதியில் போட்டியிடப் போகிறார் என்ற கேள்வி அக்கட்சியினர் மத்தியில் எழுந்துள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு புதிய அரசியல் களத்தின் புத்தாண்டு. கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.
வி சாலை எனும் வெற்றிச்சாலையில் விரைவில் சந்திப்போம் என நடிகர் விஜய் மாநாட்டுக்கு முன்பாக வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிட்டிருந்த வாசகம்தான் அவரின் வி சென்டிமெண்டை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது. நடிகர் விஜய் எப்போதுமே வி சென்டிமெண்டை கடைபிடித்து வருவதாக ஒரு பேச்சு இருக்கிறது. அவருடைய பெயர் விஜய். அதை போல அவர் சினிமாவில் குழந்தை நட்சத்திரமாக நடித்து அறிமுகமான படம் வெற்றி. அந்த படத்தில் அவருடைய பெயர் விஜய்தான். எனவே சினிமாவிற்குள் வரும்போதே வி சென்டிமெண்டில் தான் அறிமுகமாகியிருக்கிறார். சினிமாவை தொடர்ந்து அரசியலில் நுழைந்த பிறகும் தனது கட்சியின் பெயரிலும் வி சென்டிமெண்டை வைத்திருக்கிறார். அதை போல தன்னுடைய முதல் மாநாட்டை விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி பகுதியில் உள்ள வி சாலையில் நடத்தி முடித்திருக்கிறார். வி சென்டிமெண்டை முழுமையாக நம்பும் நடிகர் விஜய் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடிய தொகுதியும் வி சென்டிமெண்டிலேயே இருக்கும் என அவரது தொண்டர்கள் எதிர்பார்க்கிறார்கள். குறிப்பாக விக்கிரவாண்டியா விருதாச்சலமா என்பதுதான் தற்போது தவெக தொண்டர்களிடையே பேசுபொருளாக இருக்கிறது. தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு நடைபெற்ற வி சாலை விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டது. எனவே அவர் விக்கிரவாண்டி தொகுதியில் நிற்கலாம் எனவும் தவெக நிர்வாகிகளின் எதிர்பார்ப்பு உள்ளது. அதற்கு காரணமாக விக்கிரவாண்டி தொகுதியைச் சேர்ந்த நிர்வாகிகள் சொல்வது, மாநாட்டுக்கு இடம் கொடுத்தவர்களின் குடும்பத்தினரை கட்சி அலுவலகத்துக்கு அழைத்து வந்து அவர்களுக்கு விருந்தும் பரிசுகளும் வழங்கி தன்னை அத்தொகுதியில் பேசுபொருளாக ஆக்கியிருக்கிறார். விக்கிரவாண்டியை மனதில் வைத்துதான் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவத்தின் போது நேரில் சென்று பார்வையிட்டதாக கூறப்படுகிறது. ஒருவேளை விக்கிரவாண்டிக்கு அடுத்து விஜயின் தேர்வு விருதாச்சலமாக இருக்கலாம் எனவும் அத்தொகுதி தவெக நிர்வாகிகள் தெரிவிக்கிறார்கள். விஜய்க்கு முன்னர் சினிமாவில் இருந்து அரசியலுக்கு வந்து மிகப்பெரிய ஆளுமையாக பார்க்கப்பட்ட தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அரசியல் ஜோதிட ஆலோசனைப்படி வி என்கிற எழுத்தில் துவங்கும் விருதாச்சலம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றதாக கூறப்படுவது உண்டு. எனவே மறைந்த நடிகர் விஜயகாந்தை மிகவும் மதிக்கக்கூடிய நடிகர் விஜய் அவரைப் போலவே சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்திருக்கிறார். அவர் மீது உள்ள அன்பின் காரணமாகவும் தனது வி சென்டிமெண்ட்டுக்கும் ஒத்துப்போகக்கூடிய விருதாச்சலம் தொகுதியில் போட்டியிடலாம் என தவெக தொண்டர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விஜய் தருமபுரி மாவட்டத்தில் உள்ள ஐந்து சட்டமன்ற தொகுதிகளில் ஏதேனும் ஒரு தொகுதியில் போட்டியிடுவார் என தருமபுரி மாவட்ட தவெக வழக்கறிஞர் அணி பிரிவு ஆலோசனை கூட்டத்தில் தருமபுரி மாவட்ட தலைவர் சிவா தெரிவித்திருக்கிறார். தலைவரின் வி சென்டிமெண்டே வெல்லும் என சொல்கிறார்கள் தவெக தொண்டர்கள்.